வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழினத்தை மண்ணுக்குள் கொன்று முடக்கிய ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் அஞ்சி ஒதுங்கும் அனுர. செம்மணி எங்கும் உயிருடன் விதைக்கப்பட்ட மக்கள், சர்வதேச தலையீடு அவசியம், இயக்குனர் டி ராஜேந்தர் கோரிக்கை. யாழில் மக்களின் காணிகள் குறிவைக்கும் கடற்படை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் தடுத்து நிறுத்தம். செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட பிஞ்சு குழந்தைகள், பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம். யாழில் உயிருக்கு போராடியவருக்கு நோயாளர் காவு வண்டி மறுப்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தம். ஒரு தலை காதல் குறிவிட்ட யுவதி கொலையின் சிறுவன் அதிர்ச்சி வாக்குமூலம். காணாமற் போன இந்திய கடற்றொழிலாளர்கள் மீட்பு. உடனடியாக வெளியேறுங்கள், ஈரான் அரசு அதிரடி உத்தரவு. பாகிஸ்தானின் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து விபத்து, இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் தமிழ் மக்களுக்கு நடந்தவை இனப்படுகொலை இல்லை என காலம் காலமாக ஸ்ரீலங்கா அரசு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது எலும்புக்கூடுகள் கொத்து கொத்தாக கண்டுபிடிக்கப்பட்டு நடந்தது இனப்படுகொலைதான் எனவும் அதற்கு அரசு பதில் அளிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தையும் உருவாக்கியுள்ளது.
சர்வதேச மட்டத்திலும் இலங்கையில் தென்னிலங்கை மற்றும் மலையக தரப்புகளிலும் செம்மணி விவகாரம் பாரிய பேசுபொருளாக மாறியிருப்பினும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வாய் திறக்காமல் இருப்பது மக்களிடையே அதிருப்தியையும் அரசின் மீதான நம்பகத்தன்மையையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. நாட்டில் தமிழ் மக்களுக்கு நடந்தவை இனப்படுகொலை இல்லை என காலம் காலமாக ஸ்ரீலங்கா அரசு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது எலும்புக்கூடுகள் கொத்து கொத்தாக கண்டுபிடிக்கப்பட்டு நடந்தது இனப்படுகொலை தான் எனவும் அதற்கு அரசு பதிலளிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தையும் உருவாக்கியுள்ளது. இருப்பினும் இதற்கு காரணமான சூத்திரதாரிகளை காப்பாற்றுவதில் அன்றைய அரசாங்கம் தொட்டு தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வரையிலும் மிகவும் கவனமாக உள்ளனர். நாட்டில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் நீதி வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்திருந்த அனுரா தற்போது அதற்கு காரணமான இராணுவத்தினரை காப்பாற்ற முற்படுவது என்பது அவர்கள் மீதான பயத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம் எனவும் மக்கள் விசனம் வெளியிட்டு வருகின்றனர்.
பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்துப்பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள் என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள். ஆனால் சீத்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கின்றார்கள் என்று தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என டி ராஜேந்தர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே அகழ்வாராய்ச்சி பணிகளின் போது இதுவரையில் நாற்பத்து நான்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டும் நாற்பத்து ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டும் உள்ளன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த பகுதியில் இந்த சிங்கள இராணுவத்தினரின் வெறியாட்டத்தினையும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டத்தினையும் மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டத்தினையும் தமிழர்கள் மீது அவர்கள் கொண்ட காட்டத்தையும் சர்வதேச உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த இடத்தில் அவர்கள் எங்களை புதைக்க விடுவதில்லை, எரிக்கவும் விடுவதில்லை. அவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா அல்லது உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைகுழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்கப்படுகின்றன. தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதனை பார்க்கும் போது தமிழர்களாகிய எமது நெஞ்சம் பதை பதைக்கின்றது. மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழினத்தின் அந்த எலும்புக்கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டிருக்கின்றது. அடிவயிறு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள். ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை புதைத்து புதைகுழி வளர்த்திருக்கின்றார்கள், புதைத்திருக்கின்றார்கள், சிதைத்திருக்கின்றார்கள், அழித்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கின்றது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா அல்லது இந்த சிங்கள இராணுவமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகையின் காரணமாக இந்த அளவிற்கா? என்ன அநியாயம்! செம்மணியில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள் யார் என்று எண்ணி பார்க்கின்றேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் தாயை கண்டெடுத்திருக்கின்றார்கள். புத்தகப்பையை ஏந்தி பிடித்த சிறுவனை கொன்று குவித்திருக்கின்றார்கள். உயிரோடு வைத்து புதைத்திருக்கின்றார்கள். நெஞ்சம் பதை பதைக்கின்றது. இதனையெல்லாம் பார்க்கும்போது தமிழினம் கொதித்து எழ வேண்டும். அங்கு தமது சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்துவிட்டு இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, எரிந்தார்களா, புதைந்தார்களா, சிதைந்தார்களா என்று கூட தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கின்ற தமிழின உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதை பதைத்திருக்கும். இதையெல்லாம் பார்க்கின்ற போது சர்வதேச அளவிலே எமது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் தொப்புள் கொடி உறவுகளாக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் ஜே நானூற்றி முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலையீட்டினால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் ஜே நானூற்று முப்பத்து ஐந்து கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரின் தலையீட்டினால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான ஜே நானூற்று முப்பத்து ஐந்து கிராம சேவகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற மக்களின் மீன்பிடி நிலங்கள் மற்றும் மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையிலிருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவினரால் மிக ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்த அங்கிருந்த ஒரு சில மக்கள் கடற்படையினரிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணிகள் என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்ததாக மக்கள் கூறுகின்றனர். சுண்டிக்குள பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரச காணிகளாக காணப்படுகின்றது. அத்துடன் அங்கே வசித்த மக்களின் காணிகளுக்கு உறுதி இருக்காது. மக்கள் காலாகாலம் அந்த காணியில் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணியை தற்பொழுது சுவீகரிப்பதற்காக கடற்படை முயற்சிக்கின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் குறித்த அளவீடு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த இடத்திற்கு சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரின் தலையீட்டினால் குறித்த அபகரிப்பு முயற்சி கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தி தமிழ் மக்கள் அமைப்பு இணைந்து ஐக்கிய இராச்சியத்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானியகத்துக்கு முன்னால் வெகுசன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தியும் தமிழ் அமைப்புகள் இணைந்து ஐக்கிய இராச்சியத்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்துக்கு முன்னால் வெகுசன போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியிலுள்ள மனித புதைகுழிகள் அகழப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது. இன அழிப்பிற்கு ஆதாரமான இந்த குற்றச் செயல்களுக்கான காரணமோ இதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்பு குரலோ இதுவரையில் வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இருள் சூழ்ந்திருக்கும் செம்மணி மனித புதைகுழி விடயத்திற்கு ஒளி பாய்ச்சப்படல் வேண்டும். அண்மையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்ட நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமைந்தது. செம்மணி மாத்திரமல்லாது வடக்கு கிழக்கில் உள்ள நூறிற்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்களிலும் மனித புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் முகமாக இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் இணைந்து கொண்டனர்.
யாழில் உயிருக்கு போராடிய நபர் ஒருவருக்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபரொருவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழில் உயிருக்கு போராடிய நபரொருவருக்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபரொருவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பொதுச்சந்தையில் மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய நபரொருவருக்கே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொதுச்சந்தையில் காய்கறிகளை வாங்குவதற்காக நபரொருவர் இன்று காலை சென்றுள்ளார். இந்த நிலையில் காய்கறிகளை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மயங்கி கீழே விழுந்த நபருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு இரத்தம் வடிந்துள்ளது.
குறித்த சந்தையில் இருந்த பொதுமகன் ஒருவர் உடனடியாக அருகிலுள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று சம்பவத்தை எடுத்து கூறியதுடன் நோயாளர் காவு வண்டியையும் உதவிக்கு அழைத்துள்ளார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட நோயாளர் காவு வண்டியின் சாரதியிடம் விடயத்தை தெரியப்படுத்திய வேளை தற்போது நோயாளர் காவு வண்டியை விட முடியாது என்றும் வைத்தியர் தூங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் வைத்தியரை ஒருமுறை கேட்டு சொல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து பத்தொன்பது தொன்னூறு என்னும் அவசர இலக்கத்திற்கு அழைத்து வேறு நோயாளர் காவு வண்டியை அழைக்குமாறும் மருதங்கேணி வைத்தியசாலை நோயாளர் காவு வண்டியின் சாரதியால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்பு உயிருக்கு போராடி கொண்டிருந்த நபரை காப்பாற்றுவதற்காக பத்தொன்பது தொன்னூறு என்ற இலக்கத்திற்கு அழைத்து நோயாளர் காவு வண்டியை வரவழைத்ததாக குறித்த நபர் குற்றம் சாட்டியுள்ளார். அண்மை காலமாக மக்கள் மருத்துவ தேவைகளை பெறுவதில் மருதங்கேணி வைத்தியசாலையில் தொடர்ந்து சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதுடன் இவ்வாறு அவசர தேவைக்கு உதவாத இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு பொதுமகனாக தான் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆணைக்குழுவின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர் பதிவு தகவல்களை சரிபார்த்தல், இணையவழி பதிவு, வாக்காளர் அறிக்கைகளை பெறுதல் மற்றும் ஏனைய மாவட்டங்களுடனான அனைத்து இணையவழி சேவைகளும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரத்தினபுரியில் குருவிட்ட போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தெவிபகவல தொடன் எல்ல வீதியில் கடந்த புதன்கிழமை மாலை கழுத்து வெட்டப்பட்டு யுவதி ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர்.
ரத்தினபுரியில் குருவிட்ட ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தெவிபகல தொடநில வீதியில் கடந்த புதன்கிழமை மாலை கழுத்து வெட்டப்பட்டு யுவதியொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். அதன்படி குருவிட்ட தெஹிபகல தொடநெல்ல வீதியில் கடந்த புதன்கிழமை மாலை இனந்தெரியாத நபரொருவர் யுவதியொருவரின் கழுத்தை வெட்டி அவரது கழுத்தில் இருந்த தங்க மாலையை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளார். காயமடைந்த குருவிட்ட தெஹிபகல பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய யுவதி ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கடந்த வியாழக்கிழமை பதினேழு அகவையுடைய சிறுவன் ஒருவனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சிறுவனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் யுவதியின் கழுத்தை வெட்டி தங்க மாலையை கொள்ளையிட்டு சென்ற நபர் குறித்த சிறுவன் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் சிறுவன் கொலை செய்யப்பட்ட யுவதியை நீண்ட நாட்களாக காதலித்து வந்துள்ள நிலையில் அதற்கு அந்த யுவதி மறுப்பு தெரிவித்துள்ளார். சம்பவ தினத்தன்று யுவதி வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் சிறுவன் யுவதியை வழிமறித்து தன்னை காதலிக்குமாறு கோரியுள்ளார். ஆனால் யுவதி மீண்டும் மறுப்பு தெரிவித்ததால் சிறுவனுக்கும் யுவதிக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது.
தகராறின் போது சிறுவன் யுவதியின் கழுத்தை வெட்டி அவரது தங்க மாலையை கொள்ளையிட்டு சென்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சிறுவன் கடந்த வெள்ளிக்கிழமை ரத்தினபுரி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சிறுவனின் ஒருதலை காதலால் யுவதி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய மீன்பிடி படகில் இருந்து பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் நால்வரை இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர்.
இந்திய மீன்பிடி படகிலிருந்து பாதிக்கப்பட்ட கடல் தொழிலாளர்கள் நால்வரை இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இந்தியாவின் மீன்பிடி படகொன்று எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் காணாமல் போயுள்ளதாக மும்பையிலுள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் இலங்கையிலுள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு தகவல் வழங்கியுள்ளது. அதற்கமைய கடற்படையின் அதிவேக தாக்குதல் படகின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சிலாபத்திற்கு அப்பால் மேற்கு கடலில் இந்திய கடல் தொழிலாளர்களின் மீன்பிடி படகு செயலிழந்த நிலையில் ஆபத்தான நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் நான்கு இந்திய கடல் தொழிலாளர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் இவர்கள் மினிகோய் தீவை சேர்ந்தவர்கள் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. இந்திய மீனவர்கள் நான்கு பேரும் திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டு வைத்திய பரிசோதனைகளுக்கு பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக வத்தளை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஈரான் நாட்டில் வகிக்கும் ஆப்கானிய குடியேறிகள் மற்றும் அகதிகளை வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அவசர உத்தரவானது ஈரானிய அதிகாரிகளால் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரான் நாட்டில் வசிக்கும் ஆப்கானிய குடியேறிகள் மற்றும் அகதிகளை வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அவசர உத்தரவானது ஈரானிய அதிகாரிகளால் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பெருமளவிலான வெளியேற்றம் உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தானை மேலும் சீர்குலைக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமார் நான்கு மில்லியன் ஆப்கானிய குடியேறிகள் மற்றும் அகதிகள் தற்போது ஈரானில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆப்கானியர்கள் ஏற்கனவே ஈரானை விட்டு வெளியேறிவிட்டதாக பன்னாட்டு தகவல்கள் மேலும் குறிப்பிடுகின்றன. இதேவேளை தங்கள் நாட்டில் இந்த உத்தரவை பின்பற்றாத அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்று ஈரானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் லாகூர் மாகாணம் பக்தாதி பகுதியில் அமைந்துள்ள ஐந்து மாடி கட்டிடம் நேற்று அதிகாலை திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
பாகிஸ்தானின் லாகூர் மாகாணம் பாக்தாதி பகுதியில் அமைந்துள்ள ஐந்து மாடி குடியிருப்பு கட்டடம் ஒன்று நேற்று அதிகாலை திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் நாற்பதிற்கும் மேற்பட்டோர் வசித்து வந்தனர். இந்த சம்பவத்தில் ஒன்பது பெண்கள் உட்பட இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் தீவிர காயங்களுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்தில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அவர்களை மீட்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.